என்னுடைய பேர் ஆர் பிரான்சிஸ் ராஜா. நான் கோயம்புத்தூர் காருண்யாவில் நான் பணியாற்றி வருகிறேன். நான் வந்து ஒரு ஊடகத்தில் இருக்கனால என்னோட குடும்பத்தை பார்க்கறதுக்காக சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு நான் வந்தேன். நேற்று இரவு சேரனில் 9 மணிக்கு அன்ரிசர்வ்டில் கம்பார்ட்மெண்ட்டில் நான் அன்ரிசர்வ்ல 185 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ஏறினேன். அப்போ என்ஜின் மாட்டாதனால பெட்டியெல்லாம் இருட்டாக இருந்துச்சு. ஏறி உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு ஒரு துப்பாக்கி வச்ச ஒரு ராணுவ படையினர் வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் டியூட்டி முடிச்சுட்டு வரோம், எங்களுக்கு அன்ரிசர்வ்ல எங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, நீங்கள் இங்கே உட்காரக்கூடாது, எந்திரிச்சு வேற பக்கம் போங்கன்னாங்க. ஸோ நம்ம பாரத நாட்டுக்காக ஒர்க் பண்ணிட்டு வர்றாங்களேன்ட்டு அந்த யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடந்து போயிட்டோம். அடுத்த ஸ்டேஷன் வரப்ப ஏறுறவங்களே என்ன பண்ணாங்க, லாக் பண்ணிட்டாங்க கதவை. அந்த சைடு கழிவறைக்கு பெண்கள் போகக்கூடாத மாதிரி இவங்க ட்ரெயின் மூவ் ஆகுறப்ப என்ன பண்ணாங்க, கரண்ட் லைட் எல்லாம் போட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இவங்க சீட்டெல்லாம் விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு மாதிரி பயங்கர சவுண்ட் விட்டுருந்தாங்க. யாராவது பாத்ரூம் கடந்து போச்சுன்னா இங்க வரக்கூடாது, இது நாங்க மிலிட்ரி மேன்ஸ்குள்ள கோச்சு, நீ வரக்கூடாதுன்னு இருந்தாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஷன்ல அன்ரிசர்வ்ல கூட்டம் இப்ப எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து ஏறுறப்ப என்ன பண்ணாங்கன்னா வாக்குவாதம் வந்துருச்சு பயணிகளுக்கும் இவங்களுக்கும். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் பயணி வரப்ப வண்டி அதுக்குள்ள காட்பாடி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல வந்து அவங்க மிலிட்ரி அந்த ராணுவத்திலேயே ஒரு 20 பேர் இருந்தாங்க. அதுல ஒரு ஹெட் வந்து ஃபுல்லா ட்ரிங்க்ஸ்ல இருந்தாரு. எல்லாருமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருந்தாங்க. அவரு ரொம்ப ஒரு போதை தலைக்கு ஏறிட்டு என்ன பண்ணாருன்னா, சீட்டு விளையாண்டு ரொம்ப ஓவரா சவுண்டு போட்டிருந்தாங்க. பெண்கள் யாராச்சும் கழிவறைக்கு போனோம்னா ஷூவை காலை நீட்டுறது, ஷூவை தூக்கி காட்டுறது, இந்த மாதிரி ஒரு அநாகரிக செயல் ஈடுபட்டிருந்தார். இதைய தட்டி கேட்ட பயணி ஒருத்தரை வந்து கழுத்துல அடிச்சிட்டார். கழுத்துல அடிச்சிட்டோன்னா மத்த பயணிகள்லாம் ஏன் அடிக்கிறீங்கன்னா நான் வந்து கன்னு வச்சிருக்கேன்னு டக்குன்னு அந்த AK-47 அந்த அவங்களுக்கு உண்டான அந்த கன்னெல்லாம் எடுத்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. காட்ட ஆரம்பிட்டு ஹிந்தியில கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. ஸோ ஹிந்தியில கெட்ட வார்த்தை திட்டினோன்னா எங்க சக பயணியில ஒரு 4-5 பேருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்துச்சு. அவங்க நீ ஏன் ஹிந்தியில கெட்ட வார்த்தை திட்டுற, எங்க வீட்டு பெண்களை குறிச்சு நீ எதுக்கு திட்டுற அப்படிங்கிறப்ப தள்ளுமுள்ளாகி ஒரு குழந்தை மேல உழுக வந்துட்டாங்க. குழந்தையோட தகப்பனார் அவங்கள தடுக்கிறப்ப குழந்தை மேல வாட்டர் can தூக்கி அடிச்சிட்டாங்க. இது என்னாச்சுன்னா பெரிய ஒரு கலவரம் ஆயிடுச்சு. இதைய பார்த்துட்டு இருந்த எங்களால தாங்கிக்க முடியல. நாங்க ஒரு எதிர்காலமா ஒரு முன்னோடியா நினைக்கிற அந்த காவல்துறையும் அந்த மிலிட்ரியில சேர வேண்டிய ஒரு இளைஞரோட ஆசை, இவங்களே இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறாரு. நாங்க எல்லாருமே இப்ப கேட்கறப்ப கன்னை வச்சு மிரட்டி எங்க எல்லாத்துக்கும் உயிர் பயம் அச்சுறுத்தல் ஏற்படுத்தினாங்க. இதுக்கு மேலேயும் சும்மா இருந்தா நம்ம இது நல்லா இருக்காது என்று என்ன பண்ணோம், செயினை புல் பண்ணி இழுத்துட்டோம். அப்ப பாத்தீங்கன்னா காட்பாடிக்கும் இடையில ஒரு இருட்டுக்குள்ள வண்டி நின்றுச்சு. இடையில இறங்க சொன்னா பயங்கரமா ஒரே வாக்குவாதம். எங்கனால அடுத்த டிடிஆர் வந்தாரு. டிடிஆரையும் கெட்ட வார்த்தையில திட்டி அவரையும் அடிக்க போறாங்க. ட்ரெயினுடைய பைலட் அவரும் வராரு, அவரையும் அடிக்க போறாங்க. இவங்களுக்கே உயிருக்கு உத்தரவாதங்கிறப்ப சாதாரண பயணிகளுக்கு எங்களுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு நாங்க என்ன பண்ண, வண்டியை மூவ் பண்ணுங்க, இருட்டுக்குள்ள நிக்க வேண்டாம் அப்படின்ட்டு நேரா காட்பாடி ஸ்டேஷன் வந்துருச்சு. அதுக்குள்ள வந்து ட்ரெயினை புல் பண்ணி நிப்பாட்டிட்டு அதுக்குள்ள ட்ரெயின்ல இருந்து அந்த ட்ரெயின் பைலட் வரும் அந்த போலீஸ்க்கு, ரயில்வே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ரயில்வே போலீஸும் கிட்டத்தட்ட சும்மா சொல்லக்கூடாது ஒரு 30 பேர் அங்க வந்துட்டாங்க. வந்து உடனே உடனே உள்ள என்ன காட்டி ரயில்வே போலீஸ் காட்டி இவங்க பயங்கர வாக்குவாதம். நான் யாருன்னு தெரியுமா, என்னன்னு தெரியுமா, நான் தான் சூப்பரண்டு அப்படின்னு மது போதையில இவர் தள்ளாடுறாரு. இவங்களை கூட இருந்த அந்த இவரோட சிப்பாய்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்கறாங்க, இவர் கேட்க மாட்டேங்கிறார். அப்ப நான் என்ன சொன்னேன், இவர் மன்னிப்பு கேட்கட்டும் அப்படிங்கிறப்ப இவர் கேட்க முடியாதுன்னு திருப்பி துப்பாக்கி எடுத்து அவங்க கிட்டே காட்டுறாரு. அந்த யாரு அந்த காப்பாத்த அந்த ரயில்வே போலீஸ் கிட்டே.
பெட்டியெல்லாம் தூக்கி கீழே வச்ச பிறகு வந்து பகிரங்கமா மிரட்டல் விடுறாரு. என் கையில இப்ப நான் இது இருக்கு, எல்லாத்தையும் நான் ஷூட் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் தான் நாங்க என்ன பண்ணோம், ரயிலுக்கு முன்னாடி போய் மறியல் பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள ஒரு 500 பேர் அந்த பெட்டியில எல்லா பெட்டியிலும் வந்துட்டாங்க. நிலைமை மோசமாகறத பார்த்துட்டு அந்த போலீஸ் அவர் என்ன பண்ணாரு, ஒரு உயர் ரக போலீஸ் சூப்பரண்ட் வந்து என்ன பண்ணாரு, நானும் கன்னு வச்சிருக்கேன், நீ பண்றது ரொம்ப ராங்கு, எல்லாமே மீடியாவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு நாங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறத பார்த்து அவரை வந்து வலுக்கட்டாயமா எடுத்து வெளியே வச்சாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அநாகரிகமான செயலா இருக்குது. இதுக்கு முன்னாடி போன வாரம் திருப்பூர்ல நடந்துச்சு. இந்த மாதிரி ரயில் பயணிகளுக்கும் அது அன்கன்ஃபார்ம் பயணம் செய்யறவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. நாங்க மிலிட்ரியும் காக்கியும் நம்ம நேசிக்கிறோம், ஆனா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இப்படி அநாகரிகமா பண்றது ரொம்ப மன உளைச்சல் ஏற்படுத்துது.
சூப்பரண்ட் பேர் என்ன அவர்?
இல்ல அவரு நோட் பண்ணல. எல்லாருமே வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்த சில கிளிப்பிங்ஸ் வந்துச்சு. ஏன்னா அவங்களே சொல்றாங்க வீடியோ எடுக்காதீங்க, இது பெருசுப்படுத்தாதீங்க நாங்க. ஆனா ஒரு தப்பை பார்த்துட்டு தட்டி கேட்காம எங்கனால இருக்க முடியல. அதனால நாங்க இது பண்ணோம்.
மொத்தம் எவ்வளோ பேர் பயணம் செஞ்சாங்க அதில்?
அந்த ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல மட்டும் ஒரு 400 பேர் பக்கம் இருந்திருப்பாங்க. எல்லாம் நேற்று அன்ரிசர்வ் கூட்டம், சனி ஞாயிறு எல்லாம் முகூர்த்த நேரம். அதனால லேடிஸ், குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க எல்லாமே இருந்தாங்க.
இதில் குழந்தைய எப்படி மிரட்டினாங்க அவங்க?
குழந்தை மிரட்டல, குழந்தை ஏதோ வாட்டர் பேன் தூக்கி அடிக்கிறப்ப குழந்தை மேல பட்டுருச்சு. அப்ப குழந்தையோட அம்மா பேசுறப்ப அதோட பெண்கள் கூட பார்க்காம அநாகரிகமா பேசுறாங்க. அதனால வந்து நேற்று பெரிய ஒரு கைகலப்பாக வேண்டிய சூழ்நிலை, ஒரு அசம்பாவித்தனம் எதுவும் ஏற்படாம, அதே மாதிரி எப்படி ஒரு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு பாதுகாப்பு அற்ற முறையில கன்னெல்லாம் ஏத்தி கொண்டு வராங்க, இவங்களுக்கு உள்ள அந்த ஒரு சலுகை என்ன, எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஆனா இவங்க பேசுனது எல்லாமே அநாகரிக வார்த்தைகள். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்கு. நான் பண்றேன்.
இப்போ நீங்கள் குரல் கொடுத்தீங்க, மற்ற யாராவது அந்த
எங்கோட சேர்ந்து ஒரு 30-40 இளைஞர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. இதுல நான் வந்து ஒரு ஊடகத்துறையில இருக்கிறனால நான் பிரஸ் கார்டை காட்டினங்காட்டியும் அவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆனாங்க. அப்புறம் வந்து அவர் யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டு கால் உழுக வந்தார் மாப்பிள்ள. நான் சொன்னேன், இந்த ட்ரெஸ் போட்டு கால் உழுக கூடாது, இது எங்களுக்கு அவமதியா இருக்கு தேசத்துக்கு, நீ அவரை மட்டும் மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு அந்த சீஃப் மட்டும் அவர் சரியாக மன்னிப்பு கேட்கல. ஆனா இளைஞர்கள் சும்மா சொல்லக்கூடாது, நம்ம நாட்டு அக்கா தங்கச்சிக்கு நம்ம வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாருமே களத்துல இறங்குனாங்க. இந்த ஒற்றுமை பாராட்டுக்குரியது.
எங்கிருந்து எங்கே வந்து இறங்குனாங்க அவங்க?
அவங்க எங்கேயோ கோயம்புத்தூர் வர வேண்டியது அந்த சோல்ஜர்ஸும். ஆனா காட்பாடில் இறக்கி விட்டோம். அவங்க எல்லாம் போராட்டம் பண்ணி இறக்கி விட்டோம், எல்லாத்தையுமே இறக்கிட்டோம்.
எல்லாத்தையும் ரயில்வே போலீஸ் எப்படி?
அவங்க ஒத்துழைப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், சும்மா சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கும் உயிர் அச்சுறுத்தல பேசினாங்க. பட் அவங்க வந்து இது ரொம்ப லீகலா பிரச்சனை ஆயிரும், ஏன்னா ஒரு ட்ரெயின்ல கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்க, 1000 பேர் இறங்குனாங்கன்னா அடுத்தடுத்து வர ட்ரெயின் ஃபால்ட் ஆகுது, ஏற்கனவே வண்டி 1.5 மணி நேரம் லேட்டு, அதனால நீங்க தயவு செய்து இறங்க, இல்லாட்டி உங்க மேல ஆக்ஷன் எடுக்க வரேன்னு சொல்லி பகிரங்க மிரட்டி இறக்குனாங்க.
நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்களா ரயில்வே போலீஸ்?
அந்த பேரண்ட் புகார் கொடுத்திருக்காரு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாப் இருக்கும். இப்போ எனக்கு இன்னைக்கு ஷூட் இருக்கு, இவங்க புகார் கொடுத்துருந்தா எங்களுக்கு டிலே ஆகும். பட் அவங்க வார்னிங் பண்ணி இறக்கிட்டு நாங்க பாத்துக்கிறோம்னு இறக்கி வச்சுட்டாங்க சார்.